அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் என்ன தினம் அப்படிங்கிறத நிறைய பேர் யூகிச்சிருப்பீங்க. ஆமாங்க, நாளைய தினம் மிக மிக முக்கியமான ஒரு தினம். வருடத்திலேயே ஒரு முறை மட்டுமே நமக்கு வரக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. நாளைய தினம் பிப்ரவரி மாதத்தோட இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை, இருபத்தி ரெண்டு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதுல வந்து நீங்க இந்த தேதியை பார்த்தீங்கனாலே எத்தனை இரண்டு வந்து ரிப்பீட் ஆகுது அப்படிங்கிறத நீங்க வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, கிட்டத்தட்ட ஐந்து இரண்டுகள் வந்து கூட்டாக நாளைய தினத்துல நமக்கு வருது. அதுல நம்ம இதை மட்டும் நம்ம வந்து எடுத்துக்கலாம் கணக்குல. ட்ரிபிள் டூ அப்படிங்கிறத நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். நாளை காலை கரெக்டாக ரெண்டு இருபத்தி ரெண்டு மணி, அத மாதிரி நாளை மதியம் இரண்டு இருபத்தி ரெண்டு, இந்த ரெண்டு நேரங்களையும் யாருமே தவற விடாதீங்க. இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க வந்து உடனே இதை வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு நமக்கு ரெண்டு அற்புதமான வாய்ப்பு வருது. அதிகாலை ரெண்டு இருபத்தி ரெண்டு மணி, அத மாதிரி மதியம் இரண்டு இருபத்தி ரெண்டு மணி. இந்த ரெண்டு நேரத்தை யார் ஒருத்தவங்க சரியாக பயன்படுத்துகிறார்களோ நிச்சயமாக அவர்களுடைய நிறைவேறாத நீண்ட நாள் ஆசை அப்படிங்கிறது நிச்சயமாக நிறைவேறும். ஏன்னா இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நாட்கள் மட்டுமே வரக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. பிரபஞ்சமே நமக்கு அமைத்து கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை நம்ம யாருமே தவற விடக்கூடாது. இரண்டு பொன்னான நேரங்கள், இரண்டு பொன்னான ஆசைகளை நீங்க வந்து நாளைக்கு நிறைவேற்றி கொள்ளலாம். ஏன்னா இருக்கக்கூடிய ஏஞ்சல் நம்பர்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அதுல அந்த டூ அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பருக்கு மற்ற எண்களை விட ரொம்ப சக்தி அதிகம். அதுலயும் இந்த ட்ரிபிள் டூ அப்படிங்கிற ஒரு எண் அது வரும்பொழுது அலைன்மெண்ட் அப்படிங்கிற ஒரு கருத்தை நமக்கு வலியுறுத்தி சொல்கிறது. அலைன்மெண்ட்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே நமக்கு சாதகமாக ஒரு நேர்கோட்டில் நமக்கு தகுந்தபடி அமைவது, அதை தான் வந்து அலைன்மெண்ட் அப்படின்னு சொல்றோம். எல்லாமே ரொம்ப அலைன்டா இருக்கு அப்படின்னா நம்ம சொல்லுவோம் இல்லையா. ஸோ வந்து அதை தான் வந்து அலைன்மெண்ட் அப்படின்றாங்க. நம்மளுடைய ஆசையும் பிரபஞ்சத்தோட வந்து வேண்டுதலும் ஒரே லைன்ல அலைன் ஆகக்கூடிய நேரம் நாளைக்கு நமக்கு வரக்கூடிய இந்த இரண்டு நேரங்கள். இந்த இரண்டு நேரத்துல நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்துடலாம். நாளைக்கு நீங்க வைக்கக்கூடிய வேண்டுதல் வந்து சாதாரணமான வேண்டுதலாகலாம் இருக்கக்கூடாதுங்க. ரொம்ப ரொம்ப ஆஹ் கடினமான ஒரு வேண்டுதல். அதாவது ரொம்ப நாள் நான் ட்ரை பண்ணிட்டேன், எவ்வளோ விஷயங்களை நான் செஞ்சு பார்த்துட்டேன், எவ்வளோ கோவில்களுக்கு பூஜைகள்லாம் செஞ்சு பார்த்துட்டேன், ஆனா இந்த ஒரு விஷயம் மட்டும் எனக்கு நடக்கவே மாட்டேங்குது, அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு நீங்க வந்து கவலைப்பட்டு கொண்டிருந்த சில விஷயங்கள் நாளைக்கு நடைபெறணும் அப்படிங்கிறத நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட தாராளமாக கேட்கலாம். காலை ஒரு வேண்டுதல் வைக்கலாம், அதே போல மதியம் இரண்டு இருபத்தி ரெண்டுக்கு நீங்க ஒரு வேண்டுதல் வைக்கலாம்.
வேண்டுதல் என்ன அப்படின்னா, நீங்க வந்து ஜஸ்ட் ஒரு கோடு போடாத ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க, ஏதாவது ஒரு கலர் ஸ்கெட்ச் எடுத்துக்கோங்க, என்ன கலர்னாலும் பரவாயில்ல. ஒரு அமைதியான இடத்துல போய் நீங்க அமர்ந்துடுங்க. அமர்ந்துட்டு அந்த பேப்பர்ல உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து ரொம்ப ரொம்ப சுருக்கமாக, ஜஸ்ட் எவ்வளோ சுருக்கமாக அதை உங்க பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்க முடியுமோ டு the point நீங்க கேட்கணும். சில பேர் வந்து உங்களுக்கு என்ன விருப்பம், உங்களுக்கு அடுத்து என்ன நடக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு தெளிவே இல்லாத ஒரு பதிலை சொல்லுவாங்க, குழப்பமா ஒரு பதில் சொல்லுவாங்க. எனக்கு இது இப்படி நடந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்லாம் நம்ம எதுவும் சொல்லாம, எனக்கு சொந்த வீடு வேணும், வெளிநாட்டு வேலை வேணும், பையனுக்கு திருமணம் அப்படின்னு டக்கு டக்குன்னு டு the point நீங்க உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கணும். அப்படி இல்லையா, சந்தோஷம் வேணும், நிம்மதி வேணும், நல்ல வேலை, திருமணம், குழந்தை பேரு, ஆரோக்கியம், செல்வம் அப்படின்னு நீங்க எது வேணாலும் நீங்க கேட்கலாங்க. அது நம்மளோட விருப்பம் தான். ரொம்ப கடினமான வேண்டுதலை நாளைக்கு நீங்க அவசியம் வைங்க. இன்கேஸ் காலையில நீங்க பண்ணலைன்னா மதிய நேரத்தை எக்காரணத்தை கொண்டும் நீங்க தவற விட்டுடாதீங்க. நீங்க வீட்டுல இருந்தாலும் சரி, அல்லது தொழில் செய்யக்கூடிய இடத்துல, ஆஃபீஸ்ல, காலேஜ்ல நான் இருக்கிறேன்னாலும் சரி, கரெக்டா இரண்டு இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி ரெண்டு முறை மட்டும் நீங்க உங்களுடைய விருப்பத்தை எழுதிட்டு நல்லா வந்து ப்ரே பண்ணிக்கோங்க. அத மாதிரி அது நடக்க போகுது அப்படிங்கிறதுக்காக முன்கூட்டியே பிரபஞ்சத்திற்கு உங்களுடைய நன்றியையும் நீங்க தெரிவிங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அது நடந்தே தீரும். ஏன்னா ஏற்கனவே நம்முடைய சேனல்ல பல பதிவுகள் இதை மாதிரி நம்ம போட்டிருக்கோம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அந்த மேஜிக் டேக்கு முன்னாடி நாள் நான் இதை மாதிரி பதிவுகள் தருவேன். நிறைய பேர் அதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கைமேல் பலன் கிடைத்தது, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் ஒவ்வொரு மாதமும் தவறாமல் அதற்கு முந்தைய தினம் இப்படிப்பட்ட சில விஷயங்களை நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஏன் இந்த ரெண்டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இரண்டு அப்படிங்கிறது எந்த கிரகத்தோட எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு உரிய எண் மூணு நம்பர். சந்திரனாலே ஒருத்தவருடைய மனோபலத்தை வந்து முடிவு செய்யக்கூடியவர். இப்போ நான் வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு என்ன எழுதியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெள்ளை நிற பேப்பர், அதுல இருபத்தி ரெண்டு எண்கள் வந்து நீங்க ஃபர்ஸ்டே போட்டுடுங்க. சரியாக ரெண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு நீங்க எழுத ஆரம்பிங்க. அது எத்தனை மணிக்கு வேணாலும் நீங்க முடிக்கலாம். ஆனா எழுத ஆரம்பிப்பது அப்படிங்கிறது இரண்டு இருபத்தி ரெண்டுக்கு நல்ல ஒரு நேர்மறை எண்ணத்தோடு, நல்ல மகிழ்ச்சியான மனநிலையோடு ஆஸ்வாசமாக இதை நீங்க எழுதணும். ரொம்ப அவசரத்துல ஹரிபரியில நீங்க இதை எழுதாதீங்க. அமைதியான ஒரு இடத்துல, எந்தவித தொந்தரவும் இல்லாத இடத்துல போய் நீங்க அமர்ந்து வந்து நான் வந்து சந்தோஷம் அப்படிங்கிறத எழுதியிருக்கிறேன். இப்ப சந்தோஷம், நிம்மதி இதை மாதிரி எழுதினாலே அனைத்து பிரச்சனைகளும் வந்து சரியாயிட்டாதான் நம்மளால சந்தோஷமா இருக்க முடியும், நிம்மதியா இருக்க முடியும். அதனால நீங்க தனித்தனியா உங்களுடைய பிரச்சனைகளை எழுதாம சந்தோஷமான வாழ்க்கை, சந்தோஷம் வேண்டும், நிம்மதியான வாழ்க்கை, நிம்மதி வேண்டும் அப்படிங்கிறத நீங்க வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கலாம். ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை ஒன்றொன்றாக அது தீர்த்து உங்களுக்கு எந்த மனநிலை சந்தோஷத்தை அளிக்குமோ அதை வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரம் அளிக்கும். அதே போல இதை வந்து யார் வேணாலும் செய்யலாம். ஓ வீட்டில் இப்போ நாலு பேர் இருக்கிறீங்கன்னா நாலு பேரும் அவங்கவுங்களுடைய வேண்டுதலை நீங்கள் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் எழுதலாம். எழுதிட்டு இந்த பேப்பரை உங்களுடைய வீட்டில் உங்களுடைய கண் படும்படி எந்த இடத்துலையாவது நீங்கள் ஒட்டி வைக்கலாம். அல்லது இது வந்து ரொம்ப பர்சனல், இதை மற்றவங்கெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு தனிப்பட்ட பர்ஸு அதை மாதிரியான இடத்துல நீங்கள் உங்கள் பேகு அதை மாதிரியான இடத்துல நீங்கள் அதை மடித்து சேஃபாக வச்சுக்கலாம். ஆனால் தினம்தோறும் ஒரு முறையாவது நீங்கள் இந்த பேப்பரை எடுத்து பார்ப்பது அப்படிங்கிறது நல்லது. ஒவ்வொரு முறை நீங்கள் பார்க்கும் பொழுதும் பிரபஞ்சத்திற்கு நீங்கள் ஞாபகப்படுத்துறீங்க, என்னுடைய கோரிக்கையை நீ சீக்கிரமாக நிறைவேற்று அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ இவ்வளோதாங்க நீங்கள் செய்ய வேண்டியது. இப்போ ரெண்டு முறை நாங்கள் எழுதலாமா, ரெண்டு வெவ்வேறு கோரிக்கை கேட்கலாமா? தாராளமாக காலையில் ஒரு கோரிக்கை, மதிய நேரத்தில் ஒரு கோரிக்கையை நீங்கள் செய்யலாம். அப்படி நீங்கள் எழுதும் பொழுதும் ஏதாவது ஒரு விளக்கு அல்லது ஒரு கேண்டில், அதுக்கப்புறம் ஒரு அகர்பத்தி ஏதாவது ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த இடத்துல அமர்ந்து எழுதுவது அப்படிங்கிறது நல்லது. ஒரு முறை எழுத உக்காந்தா இருபத்தி ரெண்டும் எழுதிட்டு தான் நீங்கள் அந்த இடத்த விட்டு எழுந்திருக்கணும். நடுவில் எந்த வித பிரேக்கும் வரக்கூடாது, எந்த வித தொந்தரவு பேசிட்டு எழுதுறது, ஃபோன் கால் அட்டன் பண்ணிட்டு எழுதுறது, அதை மாதிரிலாம் பண்ணாதீங்க. உங்களுடைய கவனத்தை ஒருமித்தவாறு வைத்து இதை வந்து எழுதுங்க. நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கை என்னவாக இருந்தாலும் அது நிறைவேற்றியே தரும் இந்த பிரபஞ்சம். அதனால பிரபஞ்சத்திற்கு நன்றியையும் நீங்க மறக்காம தெரிவிச்சிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.